அருளாளர் ஃப்ரா ஜேக்கபோன். இவர் இத்தாலி நாட்டின் உம்பிரியா பிராந்தியத்தைச் சேர்ந்தவரும் பிரான்சிஸ்கன் சபை பொதுநிலை சகோதரரும் ஆவார். இவர் ஆண்டவரை புகழ்ந்து உள்ளூர் மொழியில் பல்வேறு பாடல்களை எழுதியவர் ஆவார். இத்தாலிய அரங்கங்களின் ஆரம்பகால முன்னோடியான இவர் சுவிசேஷ பாடங்களை நாடகப்படுத்திய முந்தைய அறிஞர்களில் ஒருவர் ஆவார். ஜேக்கப்போ டை பெனடிட்டி என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் பிரபுக்களின் குடும்பம் ஒன்றின் உறுப்பினர் ஆவார். வடக்கு இத்தாலியின் எமிலியா ரொமாக்னா பிராந்தியத்தின் தலைநகரான பொலோக்னாவில் சட்டம் பயின்ற இவர் ஒரு வெற்றிகரமான வழக்கறிஞர் ஆனார். இவர் தமது வயது இருபது இருக்கையில் பக்தியும் தாராள குணமும் கொண்ட வண்ணா என்றொரு இளம் பெண்ணை திருமணம் செய்ததாக குறிப்புகள் கூறுகின்றன.